நடிப்பிலும் வெள்ளித்திரையில் ரசிகர்களுக்கு விருந்து வைக்கிறார் எப்போதும். கைதி அன்புவாக கவனம் ஈர்த்தவர். மாஸ்டர், விக்ரம், அநீதி என்று ஐந்து வருட திரைப்பயணத்தில் அவர் கைப்பிடித்து அழைத்து வந்த அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் நாள் இது. Prince of voice Arjun Das அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
குட் ஆஃப்டர்நூன் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்லி thank you, எல்லாரும் டைம் எடுத்து வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. So உட்காரலாமா? ஸோ டுவெண்ட்டி நைன்டீனில் கைதியிலேருந்து நீங்கள் எல்லாருமே எக்ஸ்ட்ரீம்லி சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. மூவி ஆஃப்டர் மூவி, கைதியாக இருக்கட்டும், மாஸ்டராக இருக்கட்டும், அநீதியாக இருக்கட்டும், லோனர்ஸாக இருக்கட்டும். ஸோ சரி, ஓகே, உங்களை எல்லாரும் மீட் பண்ணி thank you சொல்லலான்னு தான் வந்தேன். ஏன்னா இந்த ஜேர்னியில் உங்கள் எல்லாருக்குமே ஒரு அஹ், பெரிய பங்கு இருக்குது வித் the audience உங்கள் எல்லாருக்குமே. ஏன்னா நீங்கள் எல்லாருமே மூவி ஆஃப்டர் மூவி பர்ஃபார்மன்ஸ் பற்றி, வாய்ஸை பற்றி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. So just want say thank you. I think ஏன் இவ்வளோ பெரிய பங்கு இருக்குன்னா, I think directors ரொம்ப ஃபார்ச்சுனேட்டாக இருந்திருக்கேன். சம் ஃபேண்டாஸ்டிக் டிரெக்டர்ஸோட ஒர்க் பண்ணுறது, லோகேஷ் சாராக இருக்கட்டும், ஹலிதா இருக்கட்டும், வசந்த பாலன் சாராக இருக்கட்டும், சாந்தகுமார் சாராக இருக்கட்டும், மதுமிதாவாக இருக்கட்டும், எல்லாரோடையும் ஒர்க் பண்ண இந்த சான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கும் big thank you to all the directors and producers and to all of you. ஏன்னா I'm sure directors, producers உங்கள் ஃபீட்பேக் பார்த்து தான் என்ன காஸ்ட் பண்ணுறாங்க. And big thank you to the audience as well. So thank you once again.
கேள்வி கேட்கலாமா? இங்கே
Sir. ஆ
பொதுவாக வந்து ஹீரோ ஹீரோயினை பற்றி தான் காசிப் வரும்.
ம்
நீங்கள் வில்லன் நடிகராக இருந்து இப்போ கதையின் நாயகனாக மாறி இருக்கீங்க.
சரி.
உங்களை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐஸ்வர்யா லட்சுமியோட சேர்த்து காசிப் வந்தது.
ஆ
அது அவங்களும் மறுத்தாங்க, நீங்களும் மறுத்தீங்க.
ஆமாம்.
இப்போ எந்த நிலைமையில இருக்கீங்க? உங்கள் கல்யாணத்தை பற்றியும் சொல்லிடுங்க.
கல்யாணம் இல்லை சார், இப்போதைக்கு இல்லை.
ம் அந்த ரிலேஷன்ஷிப்பு தொடருதா இல்லை வந்து அதை வெறும் நட்பு மட்டும்தானே?
இல்லை, அவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சார். ஒரு ஒரு படம் டிஸ்கஷன் மூலியமாக நம்ம மீட் பண்ணோம், ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணோம்.
ம்
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது எல்லாருமே ரொம்ப தப்பாக புரிஞ்சுட்டாங்க.
ம்
பட் இல்லை, அவங்க ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. அண்ட் அது அவங்களும் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. நான் நிறைய மேடையில் கிளாரிஃபை பண்ணேன், நிறைய இன்டர்வியூலையும் கிளாரிஃபை பண்ணிட்டேன். Just a very good friend sir, but happily single sir.
okay.
கல்யாணம் இப்போதைக்கு இல்லை சார்.
அர்ஜுன் சார், லோகேஷ் கனகராஜ் படம்னா கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க.
சார் ம்
இந்த கூலி படத்தில் நீங்கள் இருக்கீங்களா? அட்வான்ஸாக சில கூலியாக தங்க கட்டிகள் வாங்கிட்டீங்களா இல்லையா?
சார், லியோல நான் இல்லையே சார். ஸோ கூலி இல்லை, லோகேஷ் சாரோட அந்த அவர் ஃபேமிலி. ஸோ நார்மலாக முன்னாடியே டிஸ்கஸ் பண்ண மாட்டார். I think shooting கொஞ்ச நாள் முன்னாடி தான் கூப்பிடுவார். இது வரைக்கும் கூப்பிடல. ஆனால் அவர் எப்போ கூப்பிட்டாலும் கண்டிப்பாக நான் இருப்பேன் சார். ஸோ இது வரைக்கும் இல்லை, எதுவும் சொல்லல சார்.
சார், அப்கமிங் ப்ராஜெக்ட் என்ன போய்கிட்டு இருக்கு நெக்ஸ்ட் மூவி?
சார், விஷால் வெங்கட்டோட படம் முடிஞ்சிச்சு. இன்னும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஒரு மலையாளம் படம் ஆரம்பிக்க போகுது, ரசவாதி ரிலீஸ் ஆக போகுது.
ஓஜி இன்னும் ஷூட் முடியல சார். அந்த ஷூட்டும் இருக்குது. தமிழில் இன்னும் கொஞ்சம் படங்கள் இருக்குது. அது ப்ரொடக்ஷன்லேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்தால்.
தமிழ் மட்டும் இல்லாமல் நார்த் சைடு போயிட்டீங்களா?
இல்லை, ஒரு ஹிந்தி படம் முடிச்சிருக்கேன், அது இன்னும் ரிலீஸ் ஆகலை. மதுமிதான்னு சொல்லி ஒரு தமிழ் டைரக்டர், அவங்க ஒரு படம் எடுத்திருக்காங்க ஹிந்தியில். அங்கமாலி டைரிஸ் டைரிஸோட அடாப்டேஷன் அது. ஸோ அது இன்னும் ரிலீஸ் ஆகலை. பட் ஆமாம், ஹிந்தியில் அந்த ஒரு படம் தான் சார் பண்ணியிருக்கேன்.
மலையாளம் சார்?
மலையாளம் அக்டோபரில் ஆரம்பிக்கும் சார் ஷூட். அது இன்னும் ஆரம்பிக்கல.
மலையாளம் ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்க உங்களுக்கு.
தெரியல சார், நான் ரொம்ப கிரேட்ஃபுல் டு தெம். பட் அவங்களுக்காக ஒரு படம் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். அக்டோபரில் ஷூட் ஆரம்பிக்குது சார். ஸோ ஆமாம் சார், ஓஜி பவன் கல்யாண் சாரோட ஒரு படம் பண்ணுறேன். அது இன்னும் ஷூட் முடியல சார். ஷூட் இன்னும் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் எஸ் வெயிட்டிங், அதுக்கும் வெயிட்டிங். Sorry ma'am. இல்லை மேம், இல்லை, இப்போதைக்கு நிறைய வாய்ஸ் ஓவர்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் முன்னாடி. இப்போதைக்கு பண்ணல மேம். படங்களில் டப்பிங் பண்ணுவேன், அவ்வளோதான். எல்லா லாங்குவேஜில் பண்ண சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக என் படத்துக்கு கண்டிப்பாக பண்ணுவேன். பட் சப்போஸ் லோகேஷ் சார் ஏதாவது ஒன்றில் வாய்ஸ் ஓவர் கேட்டார்னா கண்டிப்பாக பண்ணுவேன்
சார், ஐஸ்வர்யா வந்து உங்கள் மேலே கிசு கிசு வந்துச்சு இல்லையா? இப்போ வந்து உங்கள் கல்யாணம் வந்து காதல் கல்யாணமாக இருக்குமா, இல்லை வீட்டில் பார்த்த கல்யாணமாக இருக்குமா?
சார். இப்போதைக்கு அம்மா அப்பாவே கிவ் அப் பண்ணிட்டாங்க சார். கல்யாணம் பற்றி பேசுறதே இல்லை. அந்த ஐஸ்வர்யா பற்றி வந்து நியூஸ் கிசு கிசு இல்லை, ஒரு ஃப்ரெண்டோட ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். பட் அது ரொம்ப, அது எதுக்கு ஏன் இவ்வளோ வைரல் ஆச்சுன்னு தெரில. அவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட், இங்கிலீஷில் என் ஃப்ரெண்ட், நிறைய இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. பட் அவங்க கூட மட்டும் இல்லை, நிறைய ஒர்க் பண்ண ஆக்டர்ஸோட ஃபோட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணும்போது எல்லாருமே இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சார் பண்ண முடியும்?
அப்படி உங்களோட ஜோடியாக நடிக்கிற நடிகையோட நடிக்கிறப்போ இந்த மாதிரி வதந்திகள் வரப்போ எப்படி இருக்கு? என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை சார், அது நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் தானே சார். ஸோ நமக்குள்ளே பேசி சிரிப்போம் தவிர்த்து இந்த மாதிரி இதெல்லாம் எவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம் சார். ஸோ அவங்களும் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க, நானும் கிளாரிஃபை பண்ணிட்டேன். பட் இல்லை sir, happily happily single sir.
சரிங்க, இப்போ தமிழில் வந்து பல படங்கள் நடிக்கிறீங்க. நீங்கள் வில்லனாக நடித்து ஹீரோ ஆகிருக்கீங்க.
ம்
இப்போ வில்லனாகவும் நடிப்பீங்களா, ஹீரோவும் நடிப்பீங்களா?
இல்லை சார், இப்போதைக்கு பைப் லைனில் வில்லன் நெகட்டிவ் ரோல்ஸ் எதுவுமே இல்லை. பட் கண்டிப்பாக ஒரு நல்ல நெகட்டிவ் ரோல் வந்தால் கண்டிப்பாக எடுத்து பண்ணுவேன் சார். அண்ட் லோகேஷ் சார் படத்தில் நெகட்டிவ் தான் ஆஃபர் பண்ணுவார். அதுக்கு நான் இன்னும் நிறைய ஹார்ட் ஒர்க் போடணும். அப்போ தான் அவர் லீட் ரோலாக காஸ்ட் பண்ணுவார். ஸோ இப்போதைக்கு நெகட்டிவ் ரோல் அவர் கூப்பிட்டாருன்னா கண்டிப்பாக பண்ணுவேன் sir.
Thank you sir.
Thank you sir. Sorry sir, அப்படி ஒரு நம்பர் இல்லை சார். பட் வர கதைகள் எல்லாத்தையும் கேட்பேன். அதுலேருந்து காட் இன்ஸ்டிங், அது இன்ஸ்டிங் சார். இது வரைக்கும் எல்லாம் ஃபார்ச்சுனேட்டாக இருந்திருக்கேன். ஏன்னா எல்லா அமேசிங் டிரெக்டர்ஸ் ரீச் அவுட் பண்ணி, லைக் நான் சொன்ன எல்லாருமே experience directors, Vasantha Balan sir, Lokesh, Madhumitha, Halitha Shameem, Santhakumar sir. So அவங்க தான் என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க தவிர நான் யாரையும் செலக்ட் பண்ணல. பட் கதைகள் கேட்டுன்னு இருக்கேன். நல்ல டீம், நல்ல டிரெக்டர், நல்ல ப்ரொடக்ஷன் கம்பெனி. அண்ட் என்னோட இன்ஸ்டிங்க்ட், என்னோட கட் என்ன சொல்லுதோ அப்படி தான் சார் கதையை சூஸ் பண்ணுறேன்.
Arjun sir.
Sir.
Arjun sir.
Sir.
Sir, இங்கே இங்கே.
ஆ sorry sir.
கதைகள் இப்போ வந்து கேட்டுட்டு இருக்கிறதா சொன்னீங்கல்ல?
ஆமாம்.
அதுக்கு டைரெக்டாக நீங்கள் கேட்குறீங்களா, ஒரு நண்பர் மூலியமா கேட்டு அவர் ஓகே பண்ணாதான் நீங்கள் ஓகே பண்ணுறதா ஒரு தகவல் வருது, உண்மையா?
ஆமாம். இல்லை சார், இல்லை சார், நான் தான் சார் பர்சனலாக எல்லா கதையும் கேட்குறேன். அந்த மாதிரி எந்த ஃப்ரெண்டும் கதையை கேட்கல, நான் தான் கதையை கேட்குறேன் சார்.
ஓகே, thank you, thank you.
ஃபுல்லாக full narration sir. Thank you sir. என்ன சார்? ஆமாம் சார், கேட்குறேன் சார், கண்டிப்பாக. இது வரைக்கும் வந்த லைனப்பில் நான் ஃபார்ச்சுனேட்டாக இருந்திருக்கேன். ஏன்னா எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் டைரக்டர்ஸ். பட் இப்போ லைனப்பில் புது டைரக்டர்ஸ் இருக்காங்க சார். ஆமாம்
மைக் அப்படியே கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க.
சார். ஸ்டில் லேர்னிங் சார், இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய இருக்குது இன்னும் லேர்னிங்ஸ். இந்த ஜேர்னி இப்போ தான் சார் ஆரம்பிச்சிருக்கு. பட் எல்லா படத்துலையும் நிறைய லேர்னிங்ஸ் இருக்குது. எல்லா ரிலீஸ்க்கு அப்புறம் நிறைய லேர்னிங் இருக்குது. எல்லா இன்டர்வியூவில், எல்லா மீடியா இன்ட்ராக்ஷனில் நிறைய லேர்னிங்ஸ் இருக்குது. So still lot of learning sir.
Santhakumar கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ ரசவாதி உங்க கேரக்டர் பத்தி சொல்லுங்க.
Fantastic experience ma'am. In fact Mounaguru Mahamuni பார்த்ததுக்கப்புறம் அவரோட ஒர்க் பண்ண ரொம்ப ஆசை. But Santha sir is very, என்ன சொல்கிறது, அவர் ரொம்ப ஒரு கட் ஆஃப் பர்சன். அவரை அவ்வளோ ஈஸியாக மீட்லாம் பண்ண முடியாது. ஸோ ஃபைனலி அவர்லேருந்து ஒரு கால் வந்து ஒரு நாளைக்கு, தாஸ் ஒரு கதை ஒன்று இருக்குது, நீங்கள் கேட்டு பாருங்கன்னு சொல்லி. ஸோ அதே எனக்கு ஒரு பெரிய பிளெஸிங்காக தான் இருந்தது. பட் பியூட்டிஃபுல் ஜேர்னி, ரசவாதியோட ஜேர்னி கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அவரோட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கேரக்டர் பற்றி சொல்லணும்னா இட்ஸ் ஒரு ஒரு சித்தா டாக்டர், கொடைக்கானல், மதுரை, பழனியில் ஷூட் பண்ண ஒரு படம். லவ் இருக்குது, நிறைய இமோஷன்ஸ் இருக்குது. இதுக்கு மேலே நான் எதை சொன்னேன்னா சாந்தகுமார் சார் என்ன கொன்னுடுவார். பட் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் மேம். கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகுது. It's a Santhakumar film.
வந்துட்டு பெரும்பாலான வில்லன் நடிகர்கள் பிரகாஷ்ராஜ், ஆடுகளம் கிஷோர், பசுபதி இவங்கெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல லேண்டு வாங்கி பண்ணையை வந்துட்டு டெவலப் பண்ணுறாங்க. இயற்கை விவசாயம் பண்ணி அதன் மூலமாக வர காய்கறிகளை வந்து விற்பனை பண்ணுறாங்க குறைந்த விலைக்கு. உங்களுக்கு வந்து சினிமாவை தவிர்த்து வேற என்ன துறையில் வந்து உங்களோட ஈடுபாடு இருக்குது?
சார் இப்போதைக்கு எதுவும் இல்லை சார். நான் இப்போ தான் சொன்னேன், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் சொன்ன பேருங்கெல்லாம் they're all legends in their own way. And இப்போதைக்கு மூவி ஆஃப்டர் மூவி அதுதான் சார். வேறு எதுலேயும் ஃபோக்கஸ் இல்லை.
நல்ல படங்கள், நல்ல டிரெக்டர்ஸ், நல்ல ப்ரொடியூசர்ஸ்.
இல்லை, ஒரு முறை லோகேஷ் கனகராஜ் சொன்னார், நீங்கள் வந்து உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணணுன்ட்டு அவர்கிட்ட கேட்டதா.
ஆமாம், அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணணுன்னு.
உங்களுக்கு படம் பண்ணுறதுக்கு பிற்காலத்தில் ஐடியாஸ் இருக்கா?
இல்லை சார், இல்லை. அவரோட அவரோட படங்களே, ஏன்னா அவர் கமல் சாரோட ஒர்க் பண்ணும்போது அப்போ நான் விக்ரமில் இருக்கேன்னு எனக்கு தெரில. ஸோ கமல் சாரை மானிட்டரில் பார்க்கணும். ஈஸியஸ்ட் ஆப்ஷன் அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை பார்க்கறது தான். அண்ட் அந்த வேலை பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருந்தேன். ப்ளஸ் லோகேஷ் சார் அவர் ஃபேமிலி தானே. ஸோ அவர் படத்தில் ஒர்க் பண்ணலான்னு அவர்கிட்ட கேட்டேன், சார் அசிஸ்டன்ட் டைரக்டர் நான் வந்துடுறேன்னு. பட் தேங்க்ஃபுல்லி அவர் எனக்கு ஒரு ஷாட் வச்சார் விக்ரமில். ஸோ அது எனக்கு சந்தோஷம். பட் நான் இது சொல்லியிருக்கேன் நிறைய இன்டர்வியூஸில். அவர் கூப்பிட்டுருந்தார் ஒரு நாளைக்கு ஃபிலிம் சிட்டியில் ஷூட் பண்ணும்போது கமல் சார் பெர்ஃபார்ம் பண்ணுறது மானிட்டரில் பார்த்தேன். I think that is one of the best feeling sir.
Arjun sir, இந்த அநீதி, கைதி, மாஸ்டர் இந்த படங்கள்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு வைலண்டாக, ரொம்ப ஒரு மன ரீதியாக உள்ள மாதிரி நீங்கள் நடிச்சிருக்கீங்க. நிஜ வாழ்க்கையில் பெண் ரசிகர்கள், பெண்கள்லாம் உங்கள்கிட்ட எப்படி பழகுறாங்க? நேரில் பக்கத்தில் வராங்களா? எப்படி ரசிகைகள், குறிப்பாக பெண் ரசிகர்களோட இதெல்லாம் எப்படி இருக்குது?
இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது சார் தெரியல. இல்லை சார், அது கேரக்டர் சார். நேரில் ரொம்ப ஃபார்ச்சுனேட்டாக இருந்திருக்கேன். என் சின்ன வயசுலேருந்து I grown up with some beautiful wonderful women. பாட்டியாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அம்மாவோட சிஸ்டர்ஸாக இருக்கட்டும், கசின் சிஸ்டர்ஸாக இருக்கட்டும். ஸோ அவங்க எல்லாருமே என் ரியல் சைட் பார்த்துருக்காங்க. ஸோ இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை சார்.
அர்ஜுன் சார், பக்கா வில்லன் ரோல்ல உங்களை பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
ஸோ எப்போ ரொமான்டிக் ரோல்ல வர?
மேம், இதில் இருக்கு மேம். ரசவாதியில், சாரி இதுன்னு சொல்லிட்டேன், ரசவாதியில் இருக்கும் ரொமான்ஸ் இருக்கு. ஸோ அநீதியில் கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்தது, ரசவாதியில் நிறைய ரொமான்ஸ் இருக்கும். ப்ளீஸ் நீங்கள் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்து சொல்லுங்கள் ரொமான்ஸ் ஓகேயா இல்லையான்னு. சாந்தகுமார் சார் ஓகே சொல்லிட்டாரு, தெரில, நீங்கள் தான் பார்த்து சொல்லணும்.
சார், cinema க்காக டெய்லியும் மெனக்கட்டுற விஷயங்கள் ஏதாவது இருக்கா நீங்கள்?
I think character by character ma'am sir. அது எந்த கதை அப்ரோச் பண்ணும்போது அதுக்கு உண்டான ஹோம்ஒர்க் கண்டிப்பாக டிரெக்டர்ஸ்கிட்ட கேட்டு அவங்க என்ன you know என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ, என்னென்ன ஹோம்ஒர்க் பண்ண சொல்கிறாங்களோ அதுக்காக கண்டிப்பாக பண்ணுவேன் சார். இல்லைன்னா ஜஸ்ட் வாட்சிங் lot of world cinema sir, அது மட்டும் தான் பண்ணுறேன்.
சார் அர்ஜுன், நிறைய பேருக்கு வந்து ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் their கரியரில் வந்து பெரிய பெரிய டேரக்டர்ஸ்ட்ட ஒர்க் பண்ணுற சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
Correct sir.
உங்களுக்கு ஃபார்ச்சுனேட் கிடைச்சிருச்சு.
Yes sir,
but அடுத்து நீங்கள் சொல்ல போகிறதெல்லாம் நியூ கமர்ஸ் அப்படின்னும் போது அந்த லேர்னிங் அன்லேர்னிங்னு ஒன்று இருக்கும்ல, அது எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ண போறீங்க?
கண்டிப்பாக.
How you gonna take it up?
இல்லை சார், லைக் you said, அது ரொம்ப fortunate to be working with some fantastic directors and இன்னும் பைப் லைனில் ஒர்க் பண்ணுற directors also some brilliant directors. But I think இவர் இப்போ கேட்டார் நியூ கமர்ஸோட ஒர்க் பண்ணுறீங்களான்னு. For me director's director sir. I I don't see myself, I'm still learning எல்லா படத்துலையும். So I approach every movie as a newcomer only. And அவங்க ஏதாவது புதுசாக கொண்டு வருவாங்களே to the table. So I think I will learn and adapt from them because அவங்க சொல்கிற விஷயம் தான் ஃபாலோ பண்ணுவேன். அது எக்ஸ்பீரியன்ஸ் டிரெக்டராக இருக்கட்டும் ஒரு even if it's new director, I think I want to be a director's actor. So அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணிட்டு அவங்க கைப்பிடிச்சு அப்படியே போயிடுறேன் சார்.
சார், இந்தியா ஃபுல்லாகவே வந்து இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் வந்து நியூ கம்மரை வந்து நிறைய வந்து இது பண்ணுவாங்க, வளர விடாத மாதிரி. நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சு வருஷமாக இப்போது thanks meet கொடுக்குற அளவுக்கு நீங்கள் வளர்ந்துருக்கீங்க. அதுக்காக தான் thanks மீட்டு.
சார், நான் வளர்ந்துருக்கேன் இல்லைன்னு சத்தியமாக தெரியல. This thanks meet was only because நான் துபாயிலேருந்து I was வாட்சிங் movies in the theatre sir, and யாருமே no one in the families from the industry. So இங்கே வந்ததுக்கப்புறம் the audience and நீங்கள் are the ones who been very very supportive, and உங்களோட ஃபீட்பேக், ஆடியன்ஸோட ஃபீட்பேக் பார்த்து தான் I would like to believe producers and directors எனக்கு அந்த சான்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்காக மட்டும்தான் சார் இந்த thanks meet. I don't see myself as grown so big. நான் படி படி learning sir, every movie is a learning. But உங்களை எல்லாரும் மீட் பண்ணி thank பண்ணணும் இருந்தேன் சார். அதனால தான் இன்னைக்கு இந்த மீட்.
அதாவது புதுசாக வர நியூ கம்மர் அப்படிங்கிறப்போ ஒரு cinema இண்டஸ்ட்ரியில் வர ப்ராப்ளம்ங்க உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு?
ம் இல்லை சார், நிறைய ரிஜெக்ஷன்ஸ். I think எல்லாருக்குமே அப்படி தான் நிறைய ரிஜெக்ஷன்ஸ், வாய்ஸ் நிறைய பேர் நெகட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. இது நிறைய இன்டர்வியூஸ் சொல்லியிருக்கேன். பட் I think எல்லாமே ஒரு லேர்னிங் தானே சார். I think initially நிறைய பேர் வாய்ஸ் பற்றி மட்டும்தான் பேசினாங்க. But I think movie after movie, அது ஹலிதாவோட லோனர்ஸ்லேருந்து அநீதியிலேருந்து கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். I am hoping movie after movie audience and நீங்கள் எல்லாருமே அந்த பெர்ஃபார்மன்ஸ், வாய்ஸ் எல்லாத்தையும் கலந்து நீங்கள் பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். பட் இல்லை sir, it's all part of a beautiful journey. I think எந்த ரிக்ரெட்டும் இல்லை. Every day is a learning. எல்லா படங்களில் நிறைய டிரெக்டர்ஸ், நிறைய டெக்னீஷியன் ஒரு லேர்னிங் தான். So no regret sir. Sir கேட்கல சார், சாரி. இல்லை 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 ஆமாம் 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 சார், அப்படி இல்லை சார். எனக்கு my previous movie தான் சார். நான் அப்படி யாரையும், நான் இப்போ தான் சார் I'm starting. So அப்படி போட்டியாக யாரும் பார்க்கல. நல்ல படங்கள், நல்ல டிரெக்டர்ஸ், நல்ல டெக்னீஷியன்ஸோட படம் பண்ணணும், டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணணும், அவ்வளோதான் சார். வேறு பெருசாக போட்டியாக யாரையும் பார்க்கல.
அர்ஜுன் சார், நீங்கள் ஆல்ரெடி பேங்க் ஜாப்ல இருந்திருக்கீங்க, எஃப்எம் சைடு இருந்திருக்கீங்க, இப்போ ஆக்டராக இருக்கீங்க. எது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? எது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
I think எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் பண்ணேன். பட் the happiest feeling எனக்கு ஷூட் பண்ணுறது தான் மேம். I think ஆக்டராக இருக்கிறது தான் I'm very very happy. காலையில் ஒரு கதை கேட்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறதா இருக்கட்டும், I think I'm very happy being part of movies.
ஏன் நீங்கள் நிறைய படங்கள் பண்ணுறதுல ஒன்லி ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணி தான் பண்ணுறீங்களா, இல்லை வர்ற படங்களை நமக்கு எது செட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? எதனால இவ்வளோ ரொம்ப கம்மியான படங்கள் பண்ணுறீங்க?
இல்லை மேம், நான் ஒரு ஒரு படம் தான் ஒரு டைம், நான் ஒரு டைமுக்கு ஒரு படம் தான் பண்ணுறேன். பட் நான் எதுவுமே அப்படி பெருசாக செலக்ட் பண்ணல. அது வரைக்கும் I been very fortunate. நிறைய நல்ல டிரெக்டர்ஸ் என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட படங்கள் இப்படி பண்ணி பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். பட் இருக்கு, I think last year ஃபுல்லாக ஷூட் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்போ தான் ரிலீஸ் ஆகுது எல்லா படங்கள்.
Arjun Arjun sir sir இவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு இந்த ஹீரோயின் தான் எனக்கு ஆப்டா இருக்கு அப்படின்னு நினைக்கிற ஹீரோயின்ஸ் யாராவது இருக்காங்களா?
So sir, இல்லை சார், நிறைய ஃபென்டாஸ்டிக் ஹீரோயின்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்ஃபேக்ட் லோகேஷ் சார் படத்தில் அன்ஃபார்ச்சுனேட்லி ஹீரோயின்ஸ் அவர் ஆஃபர் பண்ண மாட்டார். பட் இல்லை, துஷாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் டானியா, ரேஷ்மாவோட ஒர்க் பண்ணியிருக்கேன். சிவாத்மிகாவோட ஒர்க் பண்ணி முடித்தேன். ஸோ லிஜோ மோலோட ஒர்க் பண்ணேன். All of them very nice actors sir. அவங்களோட ஒர்க் பண்ணல ரொம்ப சந்தோஷம். ஹோப்ஃபுல்லி அவங்க எல்லாரோடையும் மறுபடியும் கொலாபரேட் பண்ண I'll be happy sir.
இல்லை இல்லை, அதாவது உங்களுக்கு இந்த ஹீரோயினோட ஒர்க் பண்ணணுமான்னு கேட்டார்.
ம்
அவங்க யாராவது உங்கள் கூட ஒர்க் பண்ணதில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னாங்களா? ஏன்னா நீங்கள் சொல்ல விரும்பல, அதனால தான் இப்படி கேட்குறேன்.
இல்லை, அது எல்லாம் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். ஸோ அவங்க ஹாப்பியாக தான் இருப்பாங்கன்னு நம்புறேன். தெரில, அது நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க சார்.
இல்லை, இந்த வாய்ஸை பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி
ஒரு மாதிரி. ஏன் சார்?
அவ்வளோ இதுவாக இருக்குது, அதுக்காக சொல்றேன்.
சார் என்ன சார்? ஆமாம்மா, சொன்னாங்க சார்.
சார், லோகேஷ் கனகராஜ் வந்து இப்போ நடிகராக மாறிட்டார்.
ம் ஆமாம் ஆமாம்.
இனிமேல் ஆல்பம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நடிப்பு, அந்த ரொமான்ஸ்லாம் எப்படி இருந்தது? அவர் ஹீரோவா நடிப்பாரா உங்க பார்வையில்?
தெரில சார், அது அவர்கிட்ட தான் கேட்கணும். பட் இல்லை, பட் அந்த மியூசிக் வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் அந்த வீடியோ எனக்கு காமிச்சிருந்தாரு. அவரா இன்ஃபேக்ட் உண்மையை சொல்லு மச்சி, பார்த்து சொல்லுன்னு சொன்னேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலி. மீன்ஸ் அவர் அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவார்னு எதிர்பார்க்கல. ஏன்னா மாஸ்டரில் அந்த கிளைமேக்ஸ் ஷாக்கில் அவர் நடிச்சிருந்தாரு. அண்ட் அவர் ரொம்ப நர்வஸாக இருந்தார். ஸோ டு சி இந்த சைடில் அவர் பார்க்கும்போது is extremely happy. But இதுக்கப்புறம் அவர் பண்ணுவார் இல்லைன்னு எனக்கு தெரில, கேட்டு தான் பார்க்கணும். But I don't think so sir. I think அவர் இப்போ கூலி அண்ட் அவரோட லைனப்பில் ரொம்ப பிஸியாக இருக்காரு. But I'm sure he was happy to collaborate with Shruti and R K F I. So sir.
Arjun Das.
Topic எடுத்தாலும் அதில் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கொண்டு வந்துடுறீங்க.
ம் யா
உங்களுக்கும் அவருக்கும் உள்ள என்ன அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி, அதை பற்றி சொல்லுங்கள். ரெண்டாவது, உங்கள் வாய்ஸை உங்களை அதோட ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன?
ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் லோகேஷ் வந்து சார், I think இன்னைக்கு நான் இங்கே இருக்கிற ரீசன் வந்து லோகேஷ் தான். ஸோ எந்த மேடையிலையும் நான் எப்பவுமே அவரோட பேர் அண்ட் thank you சொல்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அந்த கிரேட்ஃபுல்னஸ்க்காக எப்பவுமே அவர் பேர் சொல்லுவேன். ஏன்னா I think கைதியிலேருந்து தான் you know எல்லாருக்குமே அந்த நான் இருக்கேன் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் திருப்பி மாஸ்டர்ல அந்த சான்ஸ் கொடுத்தாரு. அண்ட் இப்போ ரீசென்ட்லி அஃப்கோர்ஸ் விக்ரம், அண்ட் இப்போ ரீசென்ட்லி எல்சியூக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல வேறு கூப்பிட்டுருந்தாரு. ஸோ அதனால தான் லோகேஷ் அவர் ஃபேமிலி பிரதர், ஒரு மென்டோர் மாதிரி. அண்ட் விக்னா சாரும் அப்படி தான், அந்த காரமோ டிரெக்டர். இவங்க ரெண்டு பேரும் என்னோட மென்டோர்ஸ். அண்ட் இப்போ மதுமிதாவோட ஒர்க் பண்ணாலும் மதுமிதாவும் மென்டோர். பட் லோகேஷ் ஏன் அடிக்கடிக்கு வருதுன்னா, I think இந்த ஜேர்னி ஆரம்பிச்சது அவர் அவரால் தான். அண்ட் அவர் எப்பவுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. மூவிஸாக இருக்கட்டும், ஈவன் பர்சனலி ஏதாவது ஒரு அட்வைஸ் கேட்கணும்னா கண்டிப்பாக அவரை ஃபோன் பண்ணி கேட்பேன். ஸோ அதனால தான் லோகேஷ். அண்ட் சாரி சார், உங்கள் நெக்ஸ்ட் கொஸ்டின்.
சார், இனிஷியலி ஸ்கூல்லேருந்து வாய்ஸ் வந்து நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க. ஏன்னா அந்த டைமில் ரொம்ப குண்டா வேறு இருந்தேன். ஸோ ரொம்ப பேட் காம்பினேஷன் அது. பட் இல்லை சார், அதுக்கப்புறம் I was fine. நான் ரேடியோவில் வேலை செய்யும்போது நிறைய லிஸ்னர்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ரொம்ப அப்ரிஷியேட்டிவாக இருந்தாங்க இருந்தாங்க. ஸோ அங்கேருந்து there was a confidence, okay, சில பேருக்கு இந்த வாய்ஸ் பிடிக்கணும்னு சொல்லி. அண்ட் இப்போ I think the audience and certain people from the press also அவங்க அப்ரிஷியேட்டிவாக இருந்திருக்காங்க வாய்ஸ் பற்றி. நான் ஒரு பிளெஸிங்காக தான் சார் பார்க்குறேன். I think it's a blessing. I am hoping people continue to like the voice and a little bit of performance. Thank you.
Arjun sir, ஆக்சுவலாக இந்த வாய்ஸை வச்சாவே எங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த கைதியில் வர அந்த போதை, அதுக்கப்புறம் மாஸ்டர், இந்த மாதிரி தான் வருது. உங்கள் வாய்ஸை வச்சு தான் அது அந்த சூஸிங் பண்ணுறாங்களா கேரக்டர் வைஸ் உங்களை, இல்லை உங்களை இவர் தான் கரெக்டாக இருக்கும், ஆப்டாக இருக்கும் இந்த மாதிரி சீன்ஸுக்கெலாம்? ஏன்னா உங்களை பின்தொடர்ந்து நிறைய பேர் இருக்காங்க.
Ah
இப்போ நிறைய ஜென்ரேஷன் லேடிஸ்லாம் கூட வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ah
ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் படங்கள் வந்து இப்போ கொஞ்சம் நிறைய வந்து போதை கலாச்சாரம்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்ல?
சார், இல்லை சார், இப்போ ரசவாதியில் சுத்தமாக அந்த மாதிரி எதுவும் இல்லை. சாரி, அநீதிலையும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. விஷால் வெங்கட் படத்துலையும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. I think நீங்கள் சொல்கிற படங்கள் வந்து it was part of even போர்லையும் in fact என்ன எனக்கு பர்சனலாக அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நான் அந்த காலேஜில் ஒரு பார்ட்டாக இருந்தேன். பட் இல்லை சார், வாய்ஸ்க்காக செலக்ட் பண்ணாலும் இல்லைன்னு எனக்கு தெரில. ஏன்னா இப்போ லோனர்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் அது ஒரு வாய்ஸ் பேஸ்ட் கேரக்டர் இல்லை, அது ஒரு ரொம்ப வல்னரபிளான கேரக்டர். பட் I'm grateful ஹலிதாக்கு, ஏன்னா அந்த மாதிரி ரோல் கொடுத்தாங்க. விஷால் வெங்கடோட படம் ரொம்ப டிஃப்ரெண்டான படமாக இருக்கும். ஈவன் ரசவாதி நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் சொல்லுங்கள், அதில் அது அப்படிலாம் எதுவுமே இல்லை. லவ் ஸ்டோரி, லவ் இருக்குது, எமோஷன்ஸ், நிறைய எமோஷன்ஸ் இருக்கும் அந்த படத்தில்.
சார், ஒரு டைரக்டர் சாந்தகுமாரே ஒரு மாதிரி ஒரு ரசவாதி தான்.
நம்ம
அவரை எப்படி சமாளிச்சிங்க, எப்படி அவர் டைரக்ஷன் நடிச்சிங்க?
சார், இன்ஃபேக்ட் அவர் ரொம்ப ஒரு இன்ட்ரோவர்டட் பர்சன். அவர் அவரை நான் சமாளிக்கல. <laughs> பட் I was ரொம்ப ஹாப்பி சார் அவரோட ஒர்க் பண்ண அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. மௌனகுரு அண்ட் மகமுனி ரொம்ப பிடிச்ச ரெண்டு படங்கள். ஸோ அவர் கூப்பிட்டு அவரோட கதை இல்லை நான் ஒரு பாட்டாக இருக்கேன்னு எனக்கு தெரியும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அண்ட் கூடிய சீக்கிரம் அவரோட அடுத்த படமும் ஒர்க் பண்ணுவேன். ஸோ அதுக்கு தான் வெயிட்டிங் சார்.
அதே மாதிரி இப்போ அர்ஜுன் தாஸ் உங்கள் பேர், அர்ஜுன் தாஸுக்கு நாங்கள்லாம் தாசன்னு சொல்லி நேரம் நிறைய ரசிகர்கள் ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிறோம், நல்லா நற்பணி மன்றம் ஆரம்பிக்கிறோம்னு வந்திருப்பாங்களே, வரலையா?
இல்லை சார், அப்படிலாம் எதுவும் இல்லை சார், அப்படிலாம் எதுவும் இல்லை சார்.
அந்த ஐடியா இல்லை. அஜித் ஸ்டைலா?
ஐயோ சார், அஜித் சார் ரொம்ப பிடிக்கும். அவரோட கம்பெனியில் ஒர்க்கும் பண்ணியிருக்கேன். பட் இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை சார். கண்டிப்பாக சார், நான் ஏதாவது ஒன்று நல்லா வந்ததுன்னா கண்டிப்பாக நான் பண்ணுவேன். கண்டிப்பாக சார், அது டிரெக்டரோட ரெக்குவயர்மெண்ட், கதையோட ரெக்குவயர்மெண்ட், டிரெக்டர் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக சார், ஃபார் ஷோர் கண்டிப்பாக பண்ணுவேன்.
அது ஒரு சோஷியல் பொலிட்டிக்கல் சட்டையர், ஹியூமர் இருக்கும், நிறைய எமோஷன்ஸ் இருக்கும். அகைன் திருப்பி அஹ், இதுக்கு மேலே நான் ஏதாவது சொன்னால் விஷால் வெங்கட் நேராக இந்த ப்ரெஸ் மீட் முடிச்சோன்னா கால் வரும். ஸோ பட் இல்லை, it be an entertaining ஃபிலிம்ங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு படமாக இருக்கும். கைதி டூக்கு நானும் வெயிட்டிங். கார்த்தி சாரும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு, அஹ் லோகேஷ் சாரும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் என்ன கூப்பிடல. ஏன்னா விக்ரம்ல உயிரோட வந்ததுனால மேபி கைதி டூல இருக்கலாம். பட் அவர் கூப்பிட்டாருன்னா கண்டிப்பாக நான் இருப்பேன், for sure.
Sir, உங்கள் படத்தில்
Sir, I I hope so sir. I if there is an opportunity கண்டிப்பாக பண்ணிட்டேன் சார். Thank you.
Sir உங்கள் படத்தில் கைதி, மாஸ்டர் அண்ட் அநீதி, போர்னு ஒரு படம் வந்துச்சு. எல்லாமே வைலன்ஸ் அதிகமாக இருக்குது. அந்த படங்களை தேர்வு செய்து நடிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை சார், இன்ஃபேக்ட் அது வயலன்ஸ் சூஸ் பண்ணி நான் படங்கள் நான் பண்ணல. டிரெக்டர்ஸ் அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் எந்த ஒரு newcomer or any other actor, Lokesh sir or Bejoy Nambiar, இவங்கெல்லாம் கூடும்போது they're all brilliant technicians and directors. அவங்களோட ஒர்க் பண்ண ஒரு லேர்னிங் சார். பட் அகைன் போரில் வயலன்ஸ் அவ்வளோ இல்லை. நான் தான் காம் கேரக்டர் அதில், பிரபுவோட கேரக்டர். கைதிலையும் ஆக்சுவலி அவ்வளோ வயலன்ஸ் இல்லை சார். அவன் அவன் அண்ணனை சேவ் பண்ண பார்க்குறான். ஒரு லைக்கபிள் நெகட்டிவ் ஷேட் உண்டான அன்பு கேரக்டர். பட் அநீதி அஃப்கோர்ஸ் இருந்தது. பட் அகைன் ஒரு நேஷ்னல் அவார்டு வின்னிங் டைரக்டரோட ஒர்க் பண்ண அந்த வாய்ப்பு. ஸோ யாருமே நோ சொல்ல மாட்டாங்க. பட் தொடர்ந்து வர படங்களை நீங்கள் அவ்வளோ வயலன்ஸ் பார்க்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன். பட் சப்போஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக எடுத்து பண்ணுவேன் sir. Thank you.
Arjun sir, ரகுவரனுடைய வாய்ஸை வந்து உங்கள் வாய்ஸ் கூட நிறைய கம்பேர் பண்ணுவாங்க. சப்போஸ் ரகுவரன் சாருடைய படங்களை ஏதாவது ரீமேக் பண்ணதா இருந்தால் எந்த படத்தில் நீங்கள் ரீமேக் பண்ணுவீங்க? மாட்டே மாட்டீங்களா?
மாட்டவே மாட்டேன் சார். அண்ட் அந்த கம்பேரிசன் ஏன் பண்ணேன்னு தெரியல.
என்ன காரணம்?
அஹ் அது கேட்டு வெரி கிரேட்ஃபுல்னு சொல்லி அப்படியே போயிடுவேன் sir. Raghuvaran sir is a legend. அவரோட எந்த ரோலும் சரி, எந்த படமும் நான் I will not be willing to remake.
Arjun sir, நீங்க thanks சொல்லணும்னு நினைக்கிற முக்கியமான பீப்புள்ஸ் யாராவது இருந்தால் இந்த ஸ்டேஜில் பயன்படுத்திக்கலாம். யாருக்கெல்லாம் thanks சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
லிஸ்ட் ரொம்ப பெருசாக இருக்கு மேம். பட் எல்லார்ட்டையும் thank you சொல்கிறேன். அகைன் சார், நீங்கள் சொன்ன மாதிரி லோகேஷ் சார், விக்னா சார், மதுமிதா, வசந்த பாலன் சார், ஹலிதா ஷமீம், சாந்தகுமார் சார், விஷால் வெங்கட், ஒர்க் பண்ண அத்தனை directors, Bejoy Nambiar, to all the producers, Karthi sir, Karthi சாரோட fans, S R Prabhu sir, Dream Warrior Pictures, ஏன்னா அவங்க தான் அந்த you know அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. Atlee sir, Sudhan sir, lot of people. And உங்கள் எல்லாருக்குமே பிக் thank you. ஏன்னா லைக் I said, twenty நைன்டீன்லேருந்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. அண்ட் And if there is any feedback, நீங்கள் ஆல்வேஸ் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. So I'm hoping movie after movie உங்களை டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன். And I keep giving you good performances and உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி படங்கள் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இருப்பேன்னு நம்புகிறேன். So thank you very much and please continue to support and shower your blessings and if possible little bit of love. Thank you
Arjun sir. அதே மாதிரி நீங்கள் உங்கள் நல்ல சாமிங்கான ஃபேஸு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா வாய்ஸு. நீங்கள் காதல் படங்கள் ஆக்சுவலாக நம்ம ஹீரோக்கெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு காதல் படங்கள் பண்ணிட்டு அப்புறம் தான் ஆக்ஷனுக்கு வருவாங்க. நீங்கள் ஆக்ஷன்லேயே இறங்கிட்டதுனால எங்களுக்காக கொஞ்ச நாள் லவ் ரொமான்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தலாமே. ஏன்னா எல்லாரும் கேட்டாங்க ஆக்ஷன்லேயே நிறைய அவ்வளோ வன்முறை இருக்குன்ட்டு.
sir. First ஆ சார், இதில் ரசவாதியில் கொஞ்சம் ரொமான்ஸ் இருக்குது சார். அண்ட் லைனப்பில் ஒரு ரெண்டு படங்கள்ல ரொமான்டிக் படம் இருக்குது சார். அது நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரொமான்ஸ் பிடிச்சதுன்னா ரொமான்ஸ் படங்களே பண்ணிட்டு போகிறேன் sir. Thank you sir. Sir இல்லை சார், நான் பர்சனலாக எதுவுமே ஃபேஸ் பண்ண ஆமாம் சார். இல்லை சார், நான் பர்சனலாக அப்படி அஹ், எதுவுமே ஃபேஸ் பண்ணதில்லை. நானும் ஆடிஷன்ஸ் ஃபோட்டோஸ் கொடுத்து தான் அந்த சான்ஸ் தேடி தான். அப்படி தான் விக்னா சார் இன்ஃபேக்ட் என்ன கூப்பிட்டாரு. அஹ், கைதிலையும் அஹ், லோகேஷ் சார் அவரோட ஃபோனில் அந்த ஆடிஷன் எடுத்து தான் காஸ்ட் பண்ணார். ஸோ நான் பர்சனலாக ரிஜெக்ஷன்ஸ் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அஃப்கோர்ஸ் மேபி நான் அஹ், அந்த அளவுக்கு நான் ஆடிஷனில் பெர்ஃபார்ம் பண்ணல. பட் அதர்வைஸ் இல்லை sir, I've not faced anything in terms of nepotism and இல்லை, I am very happy with this journey sir. Thank you.
So thank you Arjun. ஒரு அழகான ஒரு பேனர் போட்டு ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறோம் உங்க சார்பில்.
Thank you ma'am. Thank you, thank you,
so படம் வர வரப்போகுது ரசவாதி, இன்னும் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு பெரிய வெற்றியை கொடுக்கணும். All the very best behalf of press.
thank you,
Thank you so much.
thank you, thank you Yuvaraj brother, thank you so much for coordinating the entire thing. Ah yeah.